கண்ணே மரகதம்
மரகதா, என் கொஞ்சம் கிளியே, மரகதா மரகதா மரகதா, எங்கடி இருக்கிற?
அடிச்சாலே அடிச்சாலும் பரவாயில்ல. மரகதம் கண்ணே மரகதம் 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 ஐயோ மரகதம் மரகதம்.
மரகதா மரகதா. மாமா
ஓ அர்ஜுனா,
மாமா வாங்க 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 மாமா.
வா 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 வா. இங்க என்ன பண்ற?
இருந்து அதெல்லாம் இருக்கட்டும் மாமா. அப்புறம் என்ன வைகுந்தத்துல ஏதோ மாடு ஏதோ செனைக்கு விட்டுருந்தீங்க, அதெல்லாம் செனை போட்டுருச்சா?
அதெல்லாம் இருக்கட்டும்,
எங்க அத்தை லட்சுமி நல்லா இருக்குதா?
எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க.
எல்லாம் நல்லா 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 பத்திரமா பாத்துக்கு மாமா.
இங்க வா இங்க வா.
மாமா மாமா அப்புறம் என்ன ஒரே விசேஷமா இருக்கு, ஒரே சந்தோஷமா இருக்கிற மாமா? என்ன மாமா? சரி, ஆயிரம் தான் இருந்தாலும் என்ன இந்த அந்த பக்கம்?
இரு, நான் கேட்க வேண்டியது உண்மை.
நான் மாமா ஆமா, அவரெல்லாம் நல்லா தான் மாமா இருக்கிறாரு.
அதாவது தாராபுரம் இருந்த தர்மன நலமா நெற்றி மதகிரி பீமச்சேன நகுல சகாதேவர்கள் என் அத்தையாகப்பட்ட குந்தமாதேவி
அவரும் நல்லா தான் மாமா இருக்கிறாரு. அவரும் நல்லா தான் மாமா இருக்கிறாரு. முத்தமாதேவி சரி மாமா, அவங்கெல்லாம் நல்லா தான் இருக்கிறான்.
எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா?
நான் பத்திரமா பாத்துக்கிறேன்.
எப்பா, அதாவது என்னுடைய தங்கையாகப்பட்ட சுபத்திரை நலம் தானே
உன் தங்கச்சிக்கு ஏழு பேத்தையும் நான் கண்கலமா பாத்துக்கிறேன் மாமா.
பார்த்துக்கிறேன்.
சரி, நானும் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்.
சரி, அதெல்லாம் போகட்டும். இங்க எதுக்கு வந்த?
சரி, நான் நான் கேட்கலான்னு பார்த்தேன். இல்ல மாமா, இல்ல.
ஏப்பா என்ன எதா இருந்தாலும் அகிலத்திலே, அதாவது கல்லுக்குள்ளே இருக்கக்கூடிய தேரையை கருவில இருக்கக்கூடிய சிசுவை காத்து ரசிக்கக்கூடிய எம்பெருமான் மாயக்கண்ண.
சரி, ஆ
அகில உலகத்திலே எது நடந்தாலும் இந்த ஆயனுக்கு தெரியாதது அகில உலகத்திலே எதுவும் கிடையாது.
அப்படி ஆ மாமா, அதாவது எப்படி உங்ககிட்ட சொல்றது
என்னிடம் மறைக்காத என்ன என்னப்பா மென்னு முழுங்குற? ம் சரி, நீ சொல்லாவிட்டா போயிட்டு போகுது.
மாமா? மாமா அதாவது எப்படி தெரியுமா, நான் இல்ல மாமா நான் சொல்லி இல்ல இல்ல மாமா நான் சொல்லி போறேன்.
ஏ நான் வந்ததை சொல்றேன். ஏ நான் வந்தது ஃபர்ஸ்ட். சரி சொல்லு.
அதாவது நான் மாமா இருங்க மாமா.
இல்ல இல்ல நான் தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவேன். இருடா, என் அவசரம் புரியாம. ஐயோ மரகதம் சண்டாளி என்ன பண்றாளோ.
ஐயோ மாமா, இல்ல மாமா, அதாவது நம்ம நான் காட்டி கொடுத்த பொண்ணெல்லாம் நீங்க நான் கைய காட்டி எந்த பெண்ணை காமிக்கிறேனோ அந்த பெண்ணையெல்லாம்
ஏப்பா சரி, என்னமோ சொல்ல வந்திய சொல்லு.
ஒண்ணு இல்ல மாமா.
ஆமா
மாமா என்ன இப்படி பாத்துக்கிட்ட மாமா? என்ன மாமா?
அது வா, இங்க வா.
மாமா நீங்க ஏன் மாமா?
என்ன பின்னாடி கையை காட்டி இருக்கிற, ஏதோ மறைக்கிற?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, அதெல்லாம் ஒண்ணு இல்ல மாமா, ஒண்ணு இல்ல மாமா, ஒண்ணு இல்ல.
டேய் என்னதுடா? ஒண்ணு இல்லையா? டேய் காட்டுறா.
அட இல்ல மாமா. சரி மாமா, நான் வச்சிருந்துருக்கேன், நீ என்னமா பின்னாடி வச்சிருக்க? என்ன மாமா அது?
அது ஒண்ணு இல்லடா, அது சங்கு.
அது ஒண்ணு இல்லையா?
சங்கு சங்கு சக்கரமும்
சங்கா சங்க எப்ப கையில இப்படி நீட்டி தானே பிடிப்பீங்க?
இப்படியா?
இன்னொரு அந்த கை காமிங்க, ரெண்டு கையும் ஒட்டா காமிங்க மாமா.
ரெண்டு கையுமா?
என்ன மாமா, என்ன மாமா பின்னாடி வச்சிருக்கிறீங்க
எங்க உன் கையை காட்டு. எங்க வில்லுங்க, அம்பெங்க?
மாமா? மாமா சரி
சரிப்பா, அதெல்லாம் இருக்கட்டும்,
மாமா, அதெல்லாம் ஒண்ணு இல்ல மாமா, ஒண்ணு இல்ல.
ஒண்ணும் இல்ல. சரி, நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்றேன், யாருக்கிட்டையும் சொல்லிடாத.
ஆ என்ன நான் சொல்லணும் மாமா? நானும் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
அதாவது நான் பஸ் சொல்லி போறேன்.
ஆ மாமா ஆயிரம் தான் இருந்தாலும்
வயசு வயசுல மூத்தவன் நான்றா.
அப்படியா? சரி சொல்லுங்க மாமா, நீங்க சொன்னதுக்கு அப்புறமா நான் சொல்றேன்.
இங்க பாத்தியா?
என்ன மாமா? மாமா இந்த விஷயமா தான் நானும் வந்தேன், நானும் அதே தான் வச்சிருக்கேன் மாமா. இந்த ஓவியத்தை பாருங்க மாமா. இந்த
அடாடாடாடா, மாமனுக்கு பொண்ணு பார்க்க வந்திருக்கிறான்.
என்னது மாமனுக்கு பொண்ணு பாக்கறனா மாமா? மரகத வெளியை எப்படியாவது நான் திருமணம் செஞ்சாகணும்னு சொல்லி நான் அவளை தேடிட்டு மரகத கோட்டைக்கு வந்திருக்கிறேன்.
என்னது?
அவளை திருமணம் செய்யணும். ஏன் மாமா ஆயிரம் தான் இருந்தாலும் பைத்தியமா?
ஏய், உனக்கு என்ன பைத்தியமா? அடா டேய், இங்க வா. இது வரைக்கும் மரகதவல்லி எனக்குன்னு பிறந்தவ, எனக்காக கன்னிகா மரம் கட்டி கௌரி பூஜை செய்தாள்.
என்ன
அவ எனக்குன்னே பிறந்தவ.
உன்னை நோக்கி மாமா என்ன பேசிட்டு இருக்கிறீங்க மாமா?
டேய் என்னடா? ம்
மரகத எனக்குன்னு பிறந்தவ,
ஏய், அவ எனக்கு தான்.
அவ எனக்கு தான் மாமா.
ஏ, அவ எனக்கு தான்.
மாமா
இங்க பாருடா, இதோ இந்த இந்த பெண்ணாகப்பட்டவள் எனக்கு வேணும்னு சொல்லும் போது நீ கை காட்டி, அதாவது கை நீட்டி காட்டிய பெண்களெல்லாம் உனக்கு நான் கூட்டி கொடுத்தேன்.
பெண்கள் சரி
எனக்காக இந்த மரகதத்தை விற்று, மரகதம் எனக்குன்னு பிறந்தவ,
மாமா, மாண்டால மாண்டிடுவேன் அந்த மரகதத்தோட காலடியில.
செத்தாலும் செத்துருவேன் அந்த செல்வியால் மடியினிலே.
மரகதம் எனக்கு தான் சொந்தம் மாமா.
மரகதம் எனக்கு தான் சொந்தம். ஏ, மரகதம் எனக்கு,
வீணாக என் கோபத்துக்கு ஆளாகிறீர்கள் மாமா.
என்னுடைய கோபத்துக்கு நீ ஆகாது. ஏய்,
தாய் மாமன் என்று பார்க்கிறேன்.
அதாவது என் அத்தை மகனாகப்பட்டவன் அர்ஜுனனாகப்பட்டவனாகப்பட்டது பார்க்கிறேன். ஏனென்றால் நீயும் நானும் நகையும் சதையும் போல, அதனால உன்னை உயிரோடு விடுறேன்.
ஆமா மாமா,
ஒழுங்கா ஓடி போயிரு. மரகதம் எனக்கு தான் சொந்தம்.
ஓடி போவதா?
டேய்,
போனாலும் அதாவது நான் மரகதம் இல்லாம ஒரு பொழுது போக மாட்டேன்.
அப்படியா?
மரகதம் எனக்கு தான் சொந்தம்.
அதாவது அடியாத பிள்ளை படியாதான்.
அதனால
டேய், உன் உடம்பிலே துணிவு இருந்தால், உன் முகத்திலே மீசை இருப்பதால் எடு, அதாவது எடுவால் தொடுபோர் சண்டை சமநிலை பார்த்துக் கொள்வோம்.
அப்படியா மாமா? கண்ணுக்கு சிறு சென்று பார்க்கிறாயா? என்னுடைய காரத்தை பத்தி உனக்கு தெரியாது.
டேய், விட்டில் பூச்சென்று நினைத்தாய் என சுலபமாக பெட்டில் அடக்கம் செய்வதற்கு பொன்னங்காட்டு நெறியடா, உன்னுடைய சலசலப்புக்கள் அஞ்சாது.
அப்படியா மாமா?
அர்ஜுனுடைய காண்டிப்பத்தை பத்தி தங்களுக்கே தெரியும். நான் காண்டிப்பம் எடுத்தால் எப்பேற்பட்ட வீரனாலும் வீழ்ந்து விடுவான். அதனால என்னுடைய கோபத்துக்கு ஆளாகாதீர்கள், மரகதத்தை என்னிடத்தில் விட்டு விடுங்கள்.
என்னுடைய கையில இருக்கக்கூடிய சக்கரத்தினுடைய பவரை உனக்கு தெரியவில்லை, அதனுடைய அம்சத்தை பத்தி உனக்கு தெரியல.
அதனால அப்படியா சம போரா?
அதனால மரகதம் எனக்கு தான் சொந்தம். ம், வாடா வாடா பையலா, இடா எனக்கு.
அப்படியா? இல்லடா.
அப்படியா?
மாமா
நாராயண நாராயண.
ஒரு மணி நேரமா குட்டியாக்காரன் அடிக்கிறான், ஒருத்த கூட சாக மாட்டேங்கிறானே.
சிசியா, அவங்க ரெண்டு பேர்த்துக்கு எப்படியோ மரகதவல்லி மூலமா அவங்க ரெண்டு பேர்த்துக்கு சண்டையை மூட்டி வச்சுட்டோம்.
ஏன் நாரதா, அவங்க என்ன ஆயன் இல்லையே அர்ஜுன் இல்ல, அர்ஜுன் இல்லையே ஆயன் இல்ல, ரெண்டு பேரும் சண்டை பண்ணிக்கிட்டாங்க.
ஏ ஆமா, ஏ ஆமா, நகமும் சதையும் இரு போல இருந்த உறவு ரெண்டு.
இவங்க சண்டை பண்றதுக்கும் இவங்க சண்டை பண்றதுக்கும் அந்த மரகதடி பழி வாங்குறதுக்கு எப்படி?
ஏ அடே, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்தோன்னே இவங்க பொண்ணுக்கோசரம் சண்டை வாங்குறாங்க.
ஆ
இவங்க ரெண்டு பேருமே எதுக்குமே ஆக மாட்டாங்க.
ஆ
அதனால இப்ப என்ன பண்ணுன்னா, பாதாள லோகத்தை ஆண்டு வரக்கூடிய அச்சாசுரன் ஆகப்பட்டவன் இருக்கிறான். அச்சாசுரன்
நீ என்னைக்கு வீட்டுக்கு போவ?
யா,
மறுபடியும் போறியா?
அட மறுபடியும் நான் காலையில உங்க வீட்டுக்கு வரேன்டா, உங்க வீட்டுக்கு வரேன்.
ஆ எங்க அப்பங்காரன் போல போண்டிட்டு இருக்கிறான்.
எதுக்கு உங்க அப்பட நீங்க சண்டை வாங்குங்க இதே மாதிரி?
ஆமா வேண்டாம், எங்க அப்பங்காரன் அவனே படுத்துக்குவான். ஒன்னும் நல்ல மனுஷன்.
அப்படியா?
ம்
சரி, இப்ப பாதாள லோகத்தை அச்சாசுரனை பார்க்க போகணும்.
அச்சாசுரனே அப்புறம் ஆ ஒன்னாலப்பட்ட கோபால கண்ணனும் எப்படி அண்ணா அதே சமயத்தில் ஆயினும் அர்ஜுனும் இருவரும் ஒரு பெண்ணுக்காக சண்டை பண்ண உலகத்தை ஒரு நொடிக்கு சுத்தி வரக்கூடிய இதோ இதோட விட மாட்டேன்.
ஆமா, பாதாள லோகத்துக்கு போலாமா?
இதுக்கு மேல என்ன எப்படி என்றால் இந்த அஸ்தாசூரனை தேடி செல்ல அதே சமயத்து அஸ்தாசூரன் சபைக்கு தர்பார்.
வரும்போது இந்த மௌரி நம்ம டெம்போல பாக்கலையே. பொறுமை பொறுமை.
என்ன சத்தம்?
ஏண்டா அடே புழக்கையா என்ன ஓலப்பா முப்பதாயிரம் சம்பளம் கேக்குறீங்க, ஏன்டா பேய விட்டுக்கிட்டு ஆட்டுறீங்க?
ஆமாப்பா.
அது சரியான மணிக்கு சூரமூடு, சரியான மணிக்கு சூரமுடப்பா.
ஓய் பெஞ்சு மாலை உட்காந்து பொட்டி எடுத்து மடியில வச்சு நீ சூத்த மூடு,
ஓரம் மூடாம
தூரம் மூடு, பெருக்காந்தாலும் எனக்கு இவனுக்குள்ள ஆதார் கார்டு எங்கடா பதிவு பண்றது?
பண்ற இடத்துல பண்ணுவாங்க.
மூடு. செத்துக்கிட்டு போயிட்டானா
உசுருக்குதான் பாரு.
தம்பி?
ஏய்
இருக்குது.
ஏய்,
இங்கதான் உசிறு.
யாருங்க?
நான் இருக்கிறேங்க.
நான் வந்திருக்கும் போது நான் யாரு, என் பேர் என்ன?
அதான் நான் எனக்கு எனக்கு பயமாகுதுங்க.
ஏய், காலை பிடிச்சி கரை கரை சுத்தி ஓடி ஓடி நடுக்கி மேல விட்டா ஏழு மாட்டாவும் கீழே வர்றது.
நான் உள்ளுக்குள்ள சக்கரை பருத்தி, நான் உண்மையில மெழுகு பருத்தி, பெத்தெடுத்தது யாரு? அழகு பேரு வைத்தது யாரு?
சபா
நான் உள்ளுக்குள்ள சக்கரை பருத்தி, ஸ்ரீ கலைமகள் கவிசு நாடக சபால என்னையும் என் தம்பியோட ஆறா புளுத்தி. அவன் எடுப்பான், அடிக்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு கண்ணு தெரியாது. ஒரு ஒரு மதிப்புல தான் ஓடுறான் அப்படி. ஐயா பொறுமை பொறுமை. அந்த நாலு சனத்தையும் நாலு சனத்தையும் துரத்தி விட்டு வீட்டுக்கு போலான்னு இருக்கிறியா?
டேய், நான் யாரு, என் பேர் என்ன தெரியுமா?
யாருக்குங்க தெரியும் என்ன?
ஆ.
போட்டு
ஏய், உனக்கு வேற அத்தாசூரே. ஏய், இந்த ஏய் என் கோபத்தை உண்டாக்கணும், கையில புடிச்சிட்டு தண்ணி வராத விட மாட்டேன்.
ஆ சொல்லுங்க பீத்தலையா சொல். ஏய் என்னடா கோவம்? டேய் நீ உண்மை சொல்ற, நீ தானே நாலு முடிச்சாங்க, நீயே தானே சொன்ன.
ஆறுடா, என்னை பார்த்தா தேங்காய் தின்ன மாதிரி தெரியுதா?
இது என்ன சேச்சி இப்ப கிட்ட ஏன் சாமி மணிக்கணக்கா ஒரு டைம் கணக்கு ஓட்டுறீங்களா?
நான் பிறந்த பிறவே அப்படி.
சரி சரி சொல்லி தொலையும்.
என்னடா சத்தம்?
கோழி ஒம்பது
இந்த பாலாளம் தாண்டி வரக்கூடிய என்ன அச்சாசூரே.
அத்தா சூரங்க. ஏ சாமி.